வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் 29. காதலோட தன்மை மனுஷனுக்கு மனுஷன் மாறும். சிலரோட காதல் மென்மையானது, சிலரோடது கொஞ்சம் முரட்டுத்தனமானது, சிலரோட காதலோ கண்மூடித்தனமானது. ஆனா இதுல மூணாவது கேட்டகரி லவ் கொஞ்சம் டேஞ்சரானது தான். என்னோட மிஸ்டர் ரூடோட லவ் அவன மாதிரியே கரடு முரடான செகண்ட் கேட்டகரி லவ். அதட்டலா பேசிக்கிட்டு இருக்கப்பவே திடீர்னு உருக்கமா கண்ணுல காதல் சொட்ட பாக்குறதுக்கு அவனால மட்டும்தான் முடியும். சொல்ல போனா அவனோட காதல் முரணான உணர்வுகளோட குவியல்னு சொல்லலாம். மாயாவின் நினைவலைகள். அசோகமித்ரன் தனது மடிக்கணினியில் PRK multi speciality மருத்துவமனையின் முப்பரிமாண வடிவத்தை பார்த்து கொண்டிருந்தான். அங்கே அனைத்து வேலைகளும் முடிவடைந்திருந்த நிலையில் மருத்துவமனையின் ஒவ்வொரு பிளாக்குக்கும் பரசுராமனோடு கலந்து ஆலோசித்த பிறகு குடும்பத்தின் முக்கியமான நபர்களின் பெயர்களை தேர்ந்தெடுத்து இருந்தனர். அவற்றை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் பொழுதுதான் மாயாவும் அவன் அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். அசோகமித்ரன் அவளை நிமிர்ந்து பார்த்தான். காலையில் அவன் கட்டிய புதிய மஞ்சள் கயிறும் வகிட்டில் வைத்த குங்குமமும் மின்ன அவனது தோளை உரசியபடியே அமர்ந்திருந்தவளை பார்த்ததுமே அள்ளிக்கொள்ள ஆவல்தான். ஆனால் இன்னும் முடிக்க வேண்டிய வேலையொன்று பாக்கி இருக்கின்றதே. எனவே மடிக்கணினியை அவளது புறம் திருப்பி காட்டியவன், இந்த பிளாக்குக்கு பூர்ணிமாத்தையோட நேம் வைக்க போறோம், இதுக்கு ஜெயச்சந்திரன் மாமாவோட நேம், அண்ட் இந்த பிளாக்குக்கு பாரதி மாவோட நேம் வைக்கணும்னு தாத்தா சொல்லியிருக்காரு. அவன் கூறவும் மாயாவின் கண்களோ பணித்தது. ஹேய், இப்ப என்ன நடந்துச்சுன்னு கண்ணு கலங்குது என் ஜூஹிக்கு என்று அவளது கன்னத்தினை பிடித்து கொஞ்சமும் சிரித்தவள், அவங்களுக்கு கிடைச்ச அதிகபட்ச கௌரவம் இதுதான் மித்ரன், அதான் என்றாள் மாயா. ராவத் அங்கிள் அவங்க பூர்ணிமாத்தைக்கு செஞ்ச ஹெல்ப்பை பற்றி சொன்னாங்க. ரூஹிய கன்சீவ் ஆகியிருந்தப்போ பூர்ணிமாத்தைக்கு நடந்த ஆக்சிடென்ட்ல அவங்க கான்ஷியஸ் இல்லாமல் போனப்போ பாரதி மாதா அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்களாம். அவங்க மட்டும் எனக்கு என்னென்ன போயிருந்தா பூர்ணிமாத்தையோட சேர்த்து ரூஹியும் உலகத்துக்கு வராமலே போயிருப்பான்னு அங்கிள் சொன்னதும் தாத்தா அழுதேட்டாரு. யார் வேணாலும் பாரதி மாவை வேலைக்காரி, நோய் வந்தவன ஆயிரம் சொல்லட்டும் ஜூஹி, பட் அவங்க எங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வம். என் அத்தை, அத்தையோட வாரிசு ரெண்டு பேரையும் காப்பாத்தின அந்த தெய்வம் எனக்கு கொடுத்த வரம் தான் நீ. உணர்ச்சிகளை எப்பொழுதும் கட்டுக்குள் வைத்திருக்கும் அசோகமித்ரன் அப்பொழுது கண் கலங்கி விட்டான். யாரோ ஒருத்தன் செஞ்ச தப்புக்கு எங்க அம்மா நோயோட வாழ்ந்து பழையோடவே இறந்து போயிட்டாங்கன்னு யோசிச்சு நிறைய தடவை அழுதுருக்கேன் மித்ரன். அவங்களுக்கு இப்ப நீயும் தாத்தாவும் தான் பெரிய கௌரவத்தை கொடுத்துருக்கீங்க. ஓகே ஓகே, அழுததெல்லாம் போதும். உனக்கு நான் இன்னொரு குட் நியூஸ் வச்சிருக்கேன். ராவத் அங்கிள் நம்ம ஹாஸ்பிட்டலோட ஸ்பெஷல் சர்ஜனாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு தெரியுமா? சரியான நேரத்தில் ட்ரீட்மெண்ட் கிடைக்காம சர்ஜரி நடக்காமன்னு எத்தனை ஏழைங்க உயிரை விடுறாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலில் அப்படி ஒரு இறப்பு கூட நடந்துடக்கூடாதுன்னு தான் தேடி தேடி ஃபேமஸான ஸ்பெஷலிஸ்டாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம் கூறியவன் பின்னர் மருத்துவமனை திறப்பு விழா பற்றி விவரித்து முடித்து, அந்த திறப்பு விழா முடிந்ததும் ராவத், ரூஹி மற்றும் அபிஜித் மூவரும் மும்பைக்கு கிளம்புவார்கள் என்று கூறினான். அதை கேட்டதும் ஜோஹியின் முகம் வாடி போனது. ஆனால் அவர்களின் அந்த நிறுவனத்தை அங்கே தலைமையேற்று நடத்த ஆள் வேண்டுமே. ஏற்கனவே ராஷ்மியும் ரூபாலியும் தாங்கள் இல்லாமல் திருமணம் செய்து விட்டதாக மாயா மீது வருத்தத்தில் இருக்கின்றார்கள். இதில் ரூஹி வேறு இங்கேயே இருந்துவிட்டால் விகாஸோடு சேர்ந்து இங்கேயே வந்து மாயாவை கடத்தி கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. கூடவே அசோகமித்ரனும் மாயாவும் கூட ஆனைமலையிலேயே தங்க போவதில்லையே. அவர்களும் கோவைக்கு திரும்பித்தானே ஆக வேண்டும். அங்கே சென்றதும் சீக்கிரமாகவே மும்பை இன்டீரியர் டிசைனர் நிறுவனத்தின் கிளையொன்றை கோவையில் ஆரம்பித்து நடத்துவதற்கான திட்டத்தை ஏற்கனவே அசோகமித்ரனோடு சேர்ந்து மாயாவும் பரிசீலித்து விட்டாள். எனவே திருப்பூரில் நடக்கவிருக்கும் சந்திரிகாவின் இல்ல கிரகப்பிரவேசத்தை முடித்துக்கொண்டு மற்றவற்றை கவனிக்கலாம் என்று தம்பதிகள் இருவரும் தீர்மானித்திருந்தனர். அன்று கிரகப்பிரவேச தினம். அதிகாலை 4லிருந்து 6க்குள் சுப நேரம் என்பதனால் காலையிலேயே ராஜநாராயண வாசிகள் திருப்பூரில் வந்து ஆஜராகிவிட்டனர். சர்வேஸ்வரனும் சந்திரிகாவும் பயபக்தியுடன் எளிமையான ஆடைகளை அணிந்து கொண்டு ஹோமத்தில் வந்து அமர்ந்தனர். ஹோமமும் இனிதே நிறைவேற கோ பூஜைக்காக பசுவை அழைத்து வந்திருந்தனர். அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு அகத்திக்கீரை கொடுத்த கையோடு பால் காய்ச்சுவதற்காக சந்திரிகா சமையலறைக்குள் நுழைந்து கொண்டார். அவருடன் மற்ற பெண்களும் கூட சென்று விட்டனர். ரெங்கநாதனும் விஸ்வநாதனும் சர்வேஸ்வரனிடம் வீட்டை காட்டி அழகாக இருக்கிறது என்று கூற அவரும் தனது வழக்கமான அசட்டு புன்னகையுடன் பேச ஆரம்பித்தார். அசோகமித்ரனும் அபிநேத்திரனும் மட்டும் எதுவும் பேசாமல் வேடிக்கை பார்த்தபடியே அமர்ந்திருந்தனர். இடையில் அசோகமித்ரனுக்கு மொபைலில் ஒரு அழைப்பு வர அவன் வெளியேறி சென்றான். கனிஷ்கா அங்கு அபிஜித்துடன் பேசிக் கொண்டிருந்த ரூஹியையும் மாயாவையும் அசுஷையுடன் பார்த்தபடியே நிற்க அப்பொழுது அனுஷியாவும் அஸ்வத்தும் வந்துவிட்டனர். மதுரிமாவை கொஞ்சுவது போல இடத்தை காலி செய்திருந்தாள் அவள்.
சர்வேஸ்வரனின் உறவினர்களும் வருகை தந்திருக்க அந்த இல்லம் உறவுக்காரர்களின் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. பால் காய்ச்சி முடித்ததும் அதை ஹோமம் வளர்த்த ஹாலில் இருந்த சுவாமி படங்களின் முன்னே வைத்து பூஜை செய்து ஆரத்தி காட்டி என புதுமனை புகுவிழா நிகழ்வை இனிது நிகழ்த்தி முடித்தனர். ஆதேஷ் அங்குமிங்குமாக ஓடிக்கொண்டிருந்தவன் அப்பொழுது மொபைலில் பேசிவிட்டு வந்த அசோகமித்ரனின் மீது மோதிக்கொண்டான். அவன் கைகளிலிருந்து விழுந்து உருண்டோடியது ஒரு பேனா. அசோகமித்ரன் அதை எடுத்து பார்க்க, இது அப்பாவோட பழைய டேபிள்ல இருந்துச்சு மாமா என்று கூறினான் ஆதேஷ். அசோகமித்ரன் அதை கைகளில் வைத்து பார்த்து கொண்டிருக்க எங்கிருந்தோ வேகமாக வந்து அசோகமித்ரனின் கரத்திலிருந்து பேனாவை பறித்த சர்வேஸ்வரன் மகனிடம் கோபமாக திரும்பினார். எங்க இருந்துடா இதை எடுத்த? என் திங்ஸ் எடுக்க கூடாதுன்னு உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்று வழக்கத்திற்கு மாறான முறுக்குத்தனத்துடன் ஆதேஷை உலுக்கினார் அவர். பா, கை வலிக்குதுப்பா, விடுங்க. ஆதேஷ் வலியில் கத்த, அவனை விடுங்க மாமா என்று கர்ஜித்தான் அசோகமித்ரன். ஆதேஷின் அலறலை கேட்டு பெண்கள் அனைவரும் அங்கே கூடிவிட சந்திரிகாவோ என்றைக்கும் இல்லாத திருநாளாக மகனிடம் இப்படி முரட்டுத்தனமாக நடந்து கொள்ளும் தனது கணவரை கண்டு கடுப்பெண்ணில் மகனை தன் பக்கமாக இழுத்து கொண்டார். ஏன் அப்படி பையன்கிட்ட முரட்டுத்தனமா நடந்துக்கிறீங்க என்று தனது மூன்றாவது கண்ணை திறக்க ஆரம்பிக்க, சந்திரிகா கோவப்படாதம்மா என்று அவரை அமைதிப்படுத்த முயன்றார் தமிழரசி. பரிமளா உமாவிடமும் மகாலட்சுமியிடமும் கூறி அவரை உள்ளே அழைத்து செல்லுமாறு கண்ணை காட்ட அந்த நொடியினில் அழுத்தமான ஷூ காலடிகளுடன் அந்த வீட்டிற்குள் நுழைந்திருந்தனர் காவல்துறையினர். நாங்க மிஸ்டர் சர்வேஸ்வரனை அரெஸ்ட் பண்றதுக்காக வந்திருக்கோம் அவர்கள் கூற அடுத்த கணமே அந்த வீட்டிற்குள் அதீத அமைதி. சர்வேஸ்வரன் பதற்றத்தை மறைத்தபடியே காவல்துறையினரிடம் பேச ஆரம்பித்தார். நான் என்ன தப்பு பண்ணேன்னு அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்க? உங்க ஒய்ஃபோட சிஸ்டர் டாட்டர் மஹிமா ஜெயச்சந்திரனை 2 தடவை கொலை பண்ண முயற்சி பண்ணதுக்காக உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம். அங்கிருந்து அனைவருமே அவர்கள் கூறியதை கேட்டு அதிர்ந்து நிற்க அசோகமித்ரன் சர்வேஸ்வரனிடமிருந்து அந்த பேனாவை பிடுங்கினான். அதை காவல் ஆய்வாளரிடம் கொடுத்தவன், இதுதான் நீங்க சொன்ன துப்பாக்கியான, செக் பண்ணுங்க சார் என்றவன் சர்வேஸ்வரன் பக்கமாக திரும்பி, போதும் மாமா, இதுக்கு மேலேயும் நடிக்காதீங்க. நீங்க வினயன் ஹெல்ப்போட சிசிடிவில ஃபால்ட் ஏற்படுத்தி அன்னைக்கு மில்லுல இன்விடேஷன் கொடுக்க வர்ற மாதிரி இந்த பேனா துப்பாக்கியை வச்சு ரூஹியை கொல்ல ட்ரை பண்ணிருக்கீங்க. அந்த நேரத்துல அங்க யாரும் இல்லாம பார்த்துக்கிட்டது வினயன். நீங்க நீட்டின எலும்பு துண்டுக்காக உங்க கொலை முயற்சிக்கு ஹெல்ப் பண்ணவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவரும் அப்ரூவரா மாறி உண்மைய சொல்லிட்டாரு என்றான் அவன் கடுமையான குரலில்.
அவன் சொன்னதை கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் அதிர்ந்து நிற்க சர்வேஸ்வரனது உறவினர்கள் அவருக்கு ஆதரவாக பரிந்து பேசிக்கொண்டு வந்தனர்.
போதும்பா, எவனோ ஒருத்தன் சொன்னானா இவன் போலீஸ வர வச்சானா? உங்க குடும்பத்துக்கே இதான் வேலையா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உங்க அத்தை சர்வேஸ்வரனோட மானத்தை வாங்கினா, இன்னைக்கு நீ அதே வேலையை செய்யற. கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா அசோக்?
என்று அவர்கள் சத்தம் போட உடனே தமையனுக்கு ஆதரவாக வந்தான் அபிநேத்ரன்.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சும்மா கத்தாதீங்க. இவர் மும்பைல ரூஹி ஆள் வச்சு கொல்ல முயற்சி பண்ணினது, ரூஹிக்கு பதிலா மகிமான்னு சொல்லிட்டு ஆனைமலைக்கு வந்த மாயாவை ஏசில ஃபால்ட்டுங்கிற போர்வையில எலக்ட்ரீஷியனை வச்சு கொல்ல முயற்சி பண்ணதுன்னு ஏகப்பட்ட தப்பு பண்ணிருக்காரு. எல்லாருமே இவருக்கு எதிராக சாட்சி சொல்ல ரெடியா இருக்காங்க.
அவன் கூற சர்வேஸ்வரனோ பிடிபட்டு விட்டோமே என்று பதறவில்லை. சற்று முன்னர் ஆதேஷிடம் காட்டிய அதே மூர்க்கத்தோடு,
எல்லாத்துக்கும் இவதான காரணம்
என்று அலறியபடியே மாயா மற்றும் அபிஜித்துடன் நின்று கொண்டிருந்த ரூஹியை நெருங்கினார். அதற்குள் ரூஹியை தனது பின்னே இழுத்து நிறுத்தினான் அபிஜித். கூடவே சர்வேஸ்வரனது சட்டையை பற்றியவன்,
Don't try to cross your limit
என்று எச்சரிக்க காவல்துறையினரும் அவரை பிடித்து நிறுத்தினர். அவரோ கையை உதற முயன்றபடியே,
விடமாட்டேன்டா, விடமாட்டேன். ஜெயில இருந்து வெளியே வந்ததும் இவளை கண்டிப்பா கொல்லுவேன். இவளோட அம்மா என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு ஓடி போனாலே, அன்னைக்கு ஊர்க்காரங்க என்ன பத்தி என்னென்ன பேசினாங்க தெரியுமா? நான் ஆம்பளையே இல்லைன்னு எத்தனை பேர் பேசினா. இவ அம்மாவால நான் பட்ட அசிங்கம் அவமானம் எல்லாமே என் மனசுல இன்னும் பச்சை ரணமா இருக்கு. அதான் அம்மாவுக்கு பதிலா மகளை கொல்ல நினைச்சேன். எவ்வளவு தேடுறீங்கன்னு தெரிஞ்சதும் உங்களுக்கு முன்னாடி நான் ஆள் வச்சு தகவலை கலெக்ட் பண்ணேன். நான் தேடினாலும் மாயாவை மகிமான்னு என்கிட்ட சொல்லியிருக்கான். நானும் மாயாவை கொல்ல ஆள் செட் பண்ணேன். ஆனா அந்த இடத்துக்கு இந்த மகிமா, அதான் இந்த ரூஹி வந்து மாட்டிக்கிட்டா. ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்லையும் படுத்துட்டா. நான் அடுத்த பிளான போடுறதுக்கு முன்னாடிதான் மதி இவளை ஆனைமலைக்கு அழைச்சிட்டு வர செய்தி என் காதுக்கு வந்துச்சு. வந்த அன்னைக்கே அவளுக்கு சமாதி கட்டணும்னு தான் ஏசில பிரச்சனைன்னு சொல்லி எலக்ட்ரீஷியனை வர வச்சு அதை சரி செஞ்சு விஸ்வா மச்சான் மூலமா அதை அவ ரூம்லயே மாட்ட வச்சேன். அன்னைக்கு எலக்ட்ரீஷியன் சொன்ன மாதிரி பவர் கட் ஆகி கரண்ட் வந்தப்புறமும் இன்வெர்டரை நான் தான் ஆஃப் பண்ணல. ஆனா இந்த அசோக் அவளை காப்பாத்திட்டான். இதுக்கு நான் இபி வயர்மேன் எலக்ட்ரீஷியன் எவ்வளவு தண்டம் ஆளுதுன்னு எனக்கு தான் தெரியும். இது சரிப்பட்டு வராதுன்னு தான் நானே களத்துல இறங்கி பூர்ணிமா குடும்பத்தை பத்தி விசாரிக்க மும்பைக்கு போனேன். காசை விட்டெறிஞ்சு ஒரிஜினல் மகிமாவை கண்டும் பிடிச்சேன். உங்களை பார்க்க வரதுக்கு முன்னாடி அவளை கொல்ல காத்திருந்தேன். மாயாவோட அம்மாவை பத்தி சந்திரிகா கிட்ட சொல்லி அவளை அசிங்கப்படுத்தினதும் நான் தான். அவளை கொல்ல வினயன் கிட்டையும் அசோக்கோட ஆபீஸ் பிளாக் சூப்பர்வைசர் கிட்டையும் ஹெல்ப் கேட்டதும் நான் தான்.
வெறி பிடித்தவர் போல கத்தினார் அவர்.
அவர் பேச பேச சந்திரிகாவிற்கும் கனிஷ்காவுக்கும் பேரதிர்ச்சி. காவல்துறையினர் அவரை அங்கிருந்து இழுத்து செல்ல முற்பட அவரோ அடுத்ததாக பரசுராமனை நோக்கி பழியை வீசினார்.
மூத்த பொண்ணுக்கு பதிலா இளைய பொண்ணை கட்டி வச்ச உத்தமரே, உங்க இளைய பொண்ணு ஒரு நாளாச்சும் என்ன மதிச்சிருப்பாளா? ஏதோ நீங்க சொன்ன கடமைக்கு எனக்கு கழுத்தை நீட்டி கடமைக்கு பிள்ளைங்களை பத்து என்னை கிள்ளுக்கிற மாதிரி நடத்தினா. பூர்ணிமா மேல ஆத்திரம் வரத்துக்கு இவ்வளவு ஒரு காரணம் தான். ரெண்டு பொண்ணுங்களை பத்து ஒருத்தி எனக்கு நிச்சயம் பண்ணி இன்னொருத்தி என் தலையில கட்டி வச்சு என் வாழ்க்கையை நாசம் பண்ணது நீங்க தாயா
என்று கத்திக்கொண்டே அவர்களுடன் சென்று விட்டார் அவர். சந்திரிகாவோ இடிந்து போய் அமர்ந்து விட்டார். கனிஷ்காவும் ஆதேஷும் அழுதபடி நின்றனர். பரசுராமனை ரங்கநாதனும் விஸ்வநாதனும் கைத்தாங்கலாக பிடித்துக்கொள்ள சந்திரிகாவிற்கு ஆறுதலாக உமா, தமிழரசி மற்றும் மகாலட்சுமி மூவரும் அமர்ந்து கொண்டனர். மொத்தத்தில் அந்த புதுமனை புகுவிழா நடந்த வீடு பூகம்பம் வந்ததை போல மாறிவிட்டது. அனைத்தையும் பார்த்து கலங்கி நின்ற ரூஹி, அசட்டு மனுஷன்னு நினைச்சவரு எப்பேற்பட்ட கல் நெஞ்சுக்காரனா இருந்திருக்காருல என்று கூற, நான் கூட சின்ன மாமா சித்தி கனியை தான் சந்தேகப்பட்டேன். எனக்கு இவர் மேல துளி கூட சந்தேகம் வரல ரூஹி. ஆனா மனசுக்குள்ள எவ்வளவு வன்மத்தை வச்சுட்டு நடமாடிக்கிட்டு இருந்திருக்காரு பாரு என்றாள் மாயா ஆற்றாமையுடன். அசோகமித்திரன் தங்களது குடும்பத்தினரை தவிர அனைவரையும் களையும்படி கூறி,
அத்தையும் கனியும் மனசு உடைஞ்சு போயிருப்பாங்க, நம்ம இன்னைக்கு அவங்களோடவே தங்கிக்கலாம்
என்று கூற யாரும் அதற்கு மறுபேச்சு பேசவில்லை. மௌனத்திலேயே நேரம் கழிந்தாலும் கூட வயிறு என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? நிவேதிதா தான் அனைவருக்கும் ஹோட்டலிலிருந்து சாப்பாட்டை ஏற்பாடு செய்து வரவழைத்திருந்தாள். அபிநேந்திரன் நிலவரத்தை எடுத்து கூறியதும் அங்கே வந்தவள் செய்த முதல் காரியமே சாப்பாட்டை வரவழைத்ததுதான். சாப்பிடாமல் பட்டினி கிடந்தால் மட்டும் நடந்த அனர்த்தம் எதுவும் இல்லை என்று ஆகிவிடுமா என்ன? அதட்டியே அனைவரையும் சாப்பிட வைத்திருந்தாள் அவள். சாப்பிட்டு முடித்து ஆளுக்கு ஒரு அறையில் முடங்கிக் கொள்ள மாயாவும் ரூஹியும் மட்டும் சந்திரிகாவையும் அவளுக்கு ஆதரவாக அமர்ந்திருந்த விஸ்வநாதனையும் நெருங்கி சென்றனர். இவர்கள் வருவதை பார்த்து இருவரும் நிமிர்ந்து பார்க்க, சாரி மாமா, சாரி சித்தி, நாங்க உங்களை சந்தேகப்பட்டு பெரிய தப்பு பண்ணிட்டோம் என்று மன்னிப்பு வேண்டினர் இருவரும். சந்திரிகாவோ விரக்தியாய் சிரித்தவர்,
ஓடி போனவளால நடந்த அவமானத்துக்கு பிடிக்காத ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்குன்னு நான் கூட தான் உங்க ரெண்டு பேர் மேலேயும் ஏகப்பட்ட வஞ்சத்தை கொட்டினேன். எனக்கு பூர்ணிமாக்கா செஞ்ச காரியத்துல இப்பவும் கூட அவன் மேல வருத்தம் தான்.
ஆனா அவ பெத்த மகளை கொல்ற அளவுக்குலாம் நான் மோசமானவ இல்ல
என்றார் அவர். விஸ்வநாதனும்,
நானும் சந்திரிகாவும் இந்த விஷயத்துல ஒண்ணுதான். பூர்ணிமா மேல இருந்த வருத்தத்தை உங்க மேல கோபமா காட்டணும். நாங்க வளர்ந்த வாழ்ந்த சூழ்நிலை எங்களுக்கு கொஞ்சம் அதிகமான திமிரை கொடுத்துருச்சு. அந்த திமிரு தான் எங்களுக்கு கௌரவம் பார்க்குற குணத்தை கொடுத்துருக்கு. அதுதான் எங்களை கெட்டவங்களாவும் காட்டிடுச்சு
என்று கூறினார். இவ்வளவையும் வேடிக்கை பார்த்தபடி அமர்ந்திருந்த பரசுராமனின் தேகம் தளர்ந்து போயிருந்தது. மதிவாணனும் அசோகமித்ரனும் தான் அவரது கையை பிடித்து கொண்டனர்.
எல்லா பிரச்சனையும் முடிஞ்சாச்சியா, இனிமே ஏன் கவலைப்படுறீங்க
என்றார் மதிவாணன் ஆதரவாக. அசோகமித்ரனும்,
ஆமாம் தாத்தா, நடந்த எதையும் நம்மளால மாத்த முடியாது. ஆனா நடக்க போற சந்தோஷமான நிகழ்வுக்கு தயாராகலாமே
என்று பொடி வைத்து பேச பரசுராமன் கேள்வியாய் அவனை நோக்கினார்.
ஆமாம் தாத்தா, இன்னும் ஒரு வாரத்துல உங்க கனவு ஹாஸ்பிட்டலோட ஓப்பனிங் செரிமனி இருக்கு. அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. வந்த பிரச்சனை முடிஞ்சிடுச்சு. இனிமே நம்ம குடும்பத்துக்கு சந்தோஷம் மட்டும்தான்
என்று கூறியவன் அவரது தோள்களில் சாய்ந்து கொண்டான். இந்த காட்சியினை தொலைவில் இருந்து பார்த்து கொண்டிருந்த மாயாவின் பார்வையில் ஒரு நெகிழ்ச்சி. இத்தனை நாட்களாக கண்ணை கட்டியிருந்த கருப்பு துணி அகற்றப்பட்டு யார் எதிரி என்று கண்டு கொண்ட பிறகு அவளது மனம் அமைதியுற்றுவிட்டது. இனி அடுத்த சுப நிகழ்வுக்காக தனது மனநிலையை தயார் செய்ய ஆரம்பித்தாள் அவள். இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.